சிவாலயம் தோறும் சண்டிகேஸ்வரர் சந்நிதி இருக்கிறது. அதில் யோக நிலையில் சண்டிகேஸ்வரரை தரிசிக்கிறோம். இவரை சண்டேஸ்வரர் என்றும் அழைப்பர். சண்டிகேஸ்வரரை தரிசிக்கும் போது ஒரு சிலர் கைகள் தட்டி வழிபடுவதும், ஒரு சிலர் தங்களின் உடையிலிருந்து ஒரு நூலை எடுத்து அவர் முன் போடுவதும், மற்றும் சிலர் அவர் சந்நிதியை தரிசிக்காமல் கடந்து செல்வதையும் பார்த்திருப்போம். யார் இந்த சண்டிகேஸ்வரர்? அவருக்கு ஈஸ்வர பட்டம் எப்படி கிடைத்தது? கைகள் தட்டி அவரை வழிபடுவது நல்லதா? நம் உடையில் இருக்கும் நூலை அவர் முன் போடுவதன் பின்னணி என்ன? இந்த பதிவில் பார்க்கலாம். சண்டிகேஸ்வரர் 63 நாயன்மார்களில் ஒருவர். 12 வயதிலேயே சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். 12 திருமுறைகளில் கண்ணப்பருக்கு அடுத்தபடியாக போற்றப்படுபவர். 7ஆம் நூற்றாண்டில் கும்பகோணம் திருப்பனந்தாள் சாலையில் திருவாய்ப்பாடிக்கு வடமேற்கே சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் மணியாற்றன் கரையில் உள்ள திருச்செங்கனூர் என்ற ஊரில் விசாரசருமர் என்ற சிறுவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். பாடசாலைக்கு சென்று வேதம் படித்து பண்டிதனாகி சிவபூஜை செய்யாமல் ஆங்காங்கே மணல்லிங்கத்தை பிடித்து அதற்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வரும் தனது மகனின் இந்த போக்கு விசாரசர்மனின் தந்தைக்கு பிடிக்கவில்லை. அடித்தும் கண்டித்தும் பார்த்தார், எந்த மாற்றமும் இல்லை. இந்த சமயத்தில் ஒருமுறை சிறுவன் ஒருவன் தனது பசுக்களை அடிப்பதைக் கண்டு பொறுக்காத விசாரசர்மர் அந்த சிறுவனை ஓய்வெடுக்கச் சொல்லி தானே பசுக்களை மேய்க்கத் தொடங்கினார். இதனைக் கண்ட அவரின் தந்தையின் நண்பர் ஒருவர், உங்கள் மகன் மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிறார் என்று தந்தையிடம் போய் சொல்ல, மிகுந்த கோபம் கொண்ட தந்தை இந்த செய்தி உண்மையா என்று தெரிந்து கொள்ள விசாரசருமனை காணச் சென்றார். அப்போது சிவபூஜைக்கான நேரம் வரவே வழக்கம் போல அங்கே ஒரு மணல் லிங்கத்தை பிடித்து அதற்கு பூஜை செய்து பசுக்களிடம் பாலை கறந்து அதனை சிவபூஜைக்கு பயன்படுத்தி கொண்டிருந்தார் விசாரசருமர். இந்த காட்சி விசாரசருமனின் தந்தைக்கு மேலும் ஆத்திரத்தை உண்டாக்கியது. கோபத்தால் சிவ அபிஷேகத்துக்கு வைத்திருந்த பாலினை தட்டிவிட்டார். சிவபூஜை தடுக்கப்பட்டதைக் கண்ட விசாரசருமர் அருகில் இருந்த தர்பை புல்லை எடுத்து தந்தையை நோக்கி வீச, அது விசாரசருமரின் பக்தியால் கோடாரியாக மாறி அவரின் தந்தையின் கால்களை வெட்டியது. பின்னும் விசாரசருமர் தனது பூஜையை தொடர்ந்தார். இதனை கண்ட சிவபெருமான் அவர் முன் தோன்றி தன் மலர் கையால் அவரை தீண்டினார். பின் சிவகணங்களுக்கு தலைவனாகும் பதவியை தந்து, இனி தான் உண்டதும் கொடுத்ததும் ஆகிய அனைத்திற்கும் உரியவன் நீயே என்றும், அதோடு தனக்கு சமர்ப்பிக்கும் அத்தனைக்கும் உரியவனாகும் சண்டேஸ்வர பதவியையும் அளித்தார். அதன் பின் விசாரசருமர் சண்டேஸ்வர நாயனார் என்று அறியப்பட்டார். இதன் பின்னர் சண்டேச பதம் பெற்ற விசாரசர்மர் சிவகணங்களுக்கு தலைவராயும் திருக்கோயில்களின் நிர்வாக உயர் அதிகாரியாகவும் சிவதரிசன பலனை அன்பர்களுக்கு தருபவராகவும் விளங்குகிறார். ஆகவே இப்பெருமானாரை சிவாலயங்களில் வடக்கு ஆபரணத்தில் தென்திசை நோக்கியவாறு அமைத்து வழிபடுதல் மரபில் உள்ளது.
எல்லா சிவன் கோவில்களிலும் சண்டிகேஸ்வர பெருமானுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கும். அது கருவறைக்கு வெளியே அபிஷேக தீர்த்தம் விழும் கோமுகத்தை அடுத்து அமைக்கப்பட்டிருக்கும். திருக்கோயிலில் சிவதரிசனமும் வழிபாடும் செய்த பிறகு இறுதியாக சண்டிகேஸ்வரரின் தரிசனத்துடன் நமது பிரார்த்தனை நிறைவு பெறுகின்றது. சண்டிகேஸ்வரரை தரிசனம் செய்து முடிக்காத போது சிவ தரிசனம் நிறைவு பெறாததோடு அதன் பலனும் நமக்கு கிட்டுவதில்லை என்று பெரியோர்கள் கூறுவர். சிவ தியானத்திலேயே ஆழ்ந்து சிவ சிந்தனையுடன் திகழும் சண்டிகேஸ்வரர் முன் நம் வருகையை தெரிவிப்பதற்காக 3 முறை மெல்லென கைத்தட்ட வேண்டும் என்று சிலரும், ஆலயத்தில் இருந்து எந்த பொருளையும் எடுத்துச் செல்லவில்லை என்பதை இரு கைகளையும் சேர்த்து பிரித்து காட்டி கையில் எதுவுமில்லை என்ற கருத்தை வலியுறுத்துவதுமாக அமைந்தது என்று கூறுவர். இப்படி செய்வது நல்லதா என்ற கேள்விக்கு இல்லை என்பதே பெரியோர்களின் பதில். காரணம், சண்டிகேஸ்வரர் சதா சிவத்தியானத்தில் இருப்பவர். நந்திகேஸ்வரர் சிவனுக்கு முன்னமர்ந்து அவரை தரிசித்துக் கொண்டிருப்பதால் அவரை மறைத்துக் கொண்டு சிவதரிசனம் செய்யக்கூடாது என்று சொல்லப்படும் போது சதா சிவனை நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் ஒரு சிவபக்தரின் வழிபாட்டை நாம் கைத்தட்டி கலைப்பது மிகப்பெரிய பாவம். அதனை தவிர்ப்பதுதான் சிறந்தது. அமைதியாக அவர் முன் சிறிது நேரம் நின்று நம் மனத்தால் பிரார்த்தனை செய்தால் நம் பிரார்த்தனைகளை சிவபெருமானிடம் சண்டிகேஸ்வரர் சென்று சமர்ப்பிப்பார் என்பதே ஐதீகம். மேலும் அவரை வலம் வந்தால் அவரின் தியானத்திற்கு இடையூறு ஏற்படும் என்று கூறப்படும் போது கைத்தட்டி நம் வருகையை பதிவு செய்வது அபத்தமான செயல் அல்லவா? மற்றொரு வழிபாடு நம் உடையில் இருக்கும் நூலை பிரித்து போடுவது. இதில் ஒரு அளவிற்கு உண்மை இருக்கிறது. முற்காலத்தில் சிவன் கோயில்களுக்கு நன்கொடை கொடுத்தால் அதை சண்டிகேஸ்வரரின் பெயரில் உரிமை செய்வார்கள். பல அரசர்கள் தங்களின் சொத்துக்களை சிவ ஆலயத்திற்கு எழுதி கொடுத்த போது அதனை சண்டிகேஸ்வரரின் பெயரில்தான் எழுதி கொடுக்கும் வழக்கம் இருந்திருக்கிறது. இதனை இன்றும் பல கல்வெட்டுகளில் காண முடியும். இதனைப் போலவே வழிபாடு செய்ய வருகின்றவர்கள் பால், பழம், எண்ணெய் போன்ற பூஜை பொருட்களை சண்டிகேஸ்வரர் முன் வைப்பது வழக்கமாக இருந்துள்ளது. ஒரு திரிநூலாவது சிவன் கோயிலுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்ற நினைப்பும் நம் முன்னோர்களுக்கு இருந்துள்ளது. அந்த எண்ணம்தான் இப்போது திரிந்து போய் தான் உடுத்தியிருக்கும் ஆடையின் நூலை பிரித்து சண்டிகேஸ்வரர் முன்பு போடும் பொருளற்ற வழக்கமாக மாறியிருக்கிறது. இப்படி செய்வதால் நமக்கு ஒரு பலனும் இல்லை. விநாயகர், Murugan, ஞானசம்பந்தர், சண்டிகேஸ்வரர் ஆகிய நால்வரும் சிவபெருமானுக்கு பிள்ளை முறை உடையவர். ஆம், சண்டிகேஸ்வரர் சிவபெருமானுக்கு உறவு முறையில் மகனாவார். அவ்வாறு மகனாக ஆட்கொள்ளப்பெற்றவர் என்பதனை வந்து மிகை செய்தாதைத்தால் மழுவால் துணித்த மறைச்சிறுவர் அந்த உடம்பு தன்னுடனே அரணார் மகனார் ஆயினர். இது பெரிய புராணத்தில் சண்டிகேஸ்வரரின் சரிதத்தில் கூறப்பட்டிருக்கும் பாடல்.
மேலும் சண்டிகேஸ்வரர் தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராக விளங்கும் சிறப்புடையவர். அதனால் தான் அவருக்கு தொண்டர் நாயகம் என்ற பெயரும் உண்டு. இதனை சோதி மணிமுடி தாமும் நாமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுவதுமே என்று சேந்தனார் திருப்பல்லாண்டு போற்றுகின்றது. அதனைப் போலவே சிவாலயங்களில் திருவிழா நடக்கும் போது 5 மூர்த்திகள் உலா வருவர். இவர்களை பஞ்சமூர்த்திகள் என்பர். முதலில் விநாயகரும், அடுத்து Murugan உம், அடுத்து சோமஸ்கந்தரும், அடுத்து அம்பாளும், கடைசியில் சண்டிகேஸ்வரரும் வருவார். இது ஒன்றே இவரின் சிறப்புகளை கூறும். ஒவ்வொரு தெய்வமும் தன் நேரம் வரும்பொழுது தன்னை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தும் என்று கூறப்படுவதுண்டு. அதனைப் போலவே வெகு விரைவில் சண்டிகேஸ்வரரும் தன்னை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தி முக்கியமான தெய்வமாக விளங்கப் போகும் காலம் வெகு விரைவில் வர உள்ளது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.